ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் RAHUL RKS. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, குரூப் 2 மெயின்ஸ், அதாவது டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் கேட்ட கொஸ்டின் வந்து எந்த புக்கில் மெஜாரிட்டியாக இருக்குதுங்க தான் இப்போ பார்க்க போகிறோம். டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா நீங்கள் ஒன்று முக்கியமாக புரிஞ்சுக்கிடணும். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரே பேட்டர்னில் இருக்காது. எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், குரூப் 2A mains பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி நடந்தது. அதில் பார்த்திங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் சம்மந்தமாக நிறைய கேட்டிருந்தாங்க. இதில் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப கம்மியாக தான் கேட்டிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு டைமும் பார்த்திங்கன்னா ஸ்ட்ராட்டஜியை மாற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க. இது எதுக்காக சொல்கிறோம்னா, அடுத்த குரூப் 1 படிக்கிறவங்க போன வருஷம் கொஸ்டின் பேப்பரை மட்டும் பார்த்து ப்ரிஃபர் பண்ணி படிக்காதீங்க. எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் ஈக்குவலான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கிறதுக்காக தான் சொல்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, சுதந்திர போராட்டத்தின் போது ஆங்கிலேயர்களுக்கு எதிரான பாளையக்காரர்களின் கிளர்ச்சியின் காரணங்களையும் விளைவுகளையும் மதிப்பிடுக. Estimate the causes and results of the Palayakkarars revolt against the British during the freedom struggle. இது வந்து பார்த்திங்கன்னா 11th standard history புக்கில் 18th யூனிட்டில் இருக்குது. Early resistance of southern Palayakkarars against British. இதில் வந்து பாளையக்காரர் தோன்றினதுலேருந்து அவங்க வீழ்ச்சி அடைந்த கதை வர ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இது எல்லாருமே ஈஸியாக கிளியராக அட்டன் பண்ணியிருப்பீங்க. எந்தவித தப்பு இல்லாமல் கிளியராக அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா பார்த்திங்கன்னா ஸ்கூல் புக்கிலேருந்தே கேட்டிருக்காங்க. ஸோ நல்லா படிச்சிருப்பீங்க. அடுத்து பார்த்திங்கன்னா, மகப்பேறிற்கு பிறகு வழங்கப்பெறும் பணபலன் குறித்த கருத்துசார் காரணங்களை உறுதிப்படுத்துக. Justify the rationale behind disbursing the cash benefits after the delivery. இப்போ நம்ம நாட்டில் பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை பிறந்த பிறகு தாய்மார்களுக்கும் குழந்தைக்கும் சேர்த்து பார்த்திங்கன்னா நிறையா ஸ்கீம் இருக்குது. அதோட காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதுக்காக அதெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பாசிவா புக்கில் இருக்குது, ஆனால் டைரெக்டாக இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா பெண்கள் சுகாதாரம் சார்ந்த திட்டங்கள் அப்படின்னு கொடுத்து அந்த திட்டங்களில் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நோக்கம் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நம்மளாம் எழுதிடலாம். ஜனனி சுரக்ஷா யோஜனா, இதில் பார்த்திங்கன்னா மகப்பேறு மற்றும் குழந்தைகள் இறப்பு விகிதத்தை குறைத்தல். ஸோ இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா ஜனனி சிசு சுரக்ஷா காரியக்கிரம். இத்திட்டமானது பொது சுகாதார மருத்துவமனைகளில் கர்ப்பிணி பெண்கள் இலவசமாகவும் எந்த செலவும் இல்லாமல் சிசேரியன் அறுவை சிகிச்சை உட்பட பிரசவம் பார்த்து கொள்ள வழி செய்கிறது. சிசேரியன் பண்ணதுக்கு இலவசமாக பண்ணுறதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் குழந்தைகள் நல பரிசு திட்டம், அதாவது நல பரிசு பெட்டக திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா பேறுகாலத்துக்கு பின் தாய்மார்கள் மற்றும் பச்சிளம் சிசுக்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்காக இந்த திட்டம் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வறுமை ஒழிப்பு, இந்த திட்டம்லாம் பார்த்திங்கன்னா ஏழை மக்களுக்கு குழந்தை பிறந்த பிறகு கவர்மெண்ட் வந்து நிறைய ஸ்கீம் கொடுக்குறாங்க. அதில் என்னென்ன காரணம்னு இதை வச்சு நம்மளால் எழுத முடியும், ஓரளவுக்காவது எழுத முடியும். அடுத்த கொஸ்டின் பார்த்திங்கன்னா, இந்தியாவின் நவீன நகரமயமாதலின் போக்குகள் பற்றி எழுதுக. Write about the modern trends of urbanisation in India. நம்ம வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் டெய்லி படிக்கணும்னு சொல்லியிருந்தேன். எல்லோரும் பார்த்திங்கன்னா ப்ரிலிம்ஸ்க்கு தான் படிக்க சொல்லுவாங்க, நான் மெயின்ஸுக்கும் படிக்க சொல்லியிருந்தேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போவே உங்களுக்கு தெரியும். 2022 குரூப் 1 மெயின்ஸில் கேட்ட கொஸ்டின், இந்தியாவில் விரைவான நகரமயமாக்கலின் செயல்களினால் உருவாகும் பல்வேறு சமூக பிரச்சனைகள் பற்றி விவாதிக்கவும். அதாவது அர்பனைசேஷன் பற்றி ஏற்கனவே ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அதோட கண்டினியூஷன் தான் இந்த கொஸ்டின். அப்படியே கேட்டிருக்காங்களான்னு கேட்டால் இல்லை, ஆனால் அதே மாதிரி கேட்டிருக்காங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பாசிவா புக்கில் நகரமயமாதல் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கே இருக்குது. அந்த டாப்பிக்கில் வந்து நகரமயமாதல், நகரமயமாதலுக்கான காரணங்கள், விளைவுகள், ஏற்படும் சமூக விளைவுகள், தன்மைகள், இயல்புகள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு நம்மளால் ஓரளவுக்கு ஆன்சர் எழுத முடியும். அடுத்து அஞ்சாவது கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா, examine the inherent flaws in the operations of the state high courts that merits our scrutiny. மாநில உயர்நீதிமன்றங்களின் செயல்பாடுகளில் உள்ள உள்ளார்ந்த குறைபாடுகளில் நம் மீளாய்வுக்கு தகுதியானவற்றை ஆராய்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா என்னால் கண்டுபிடிக்க முடியல, உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து மொழி வாரியான மாநிலங்கள் அமைவதால் ஏற்படும் நன்மைகள் தீமைகள் பற்றி விளக்குக. State the merits and demerits of the organisation of states on the linguistic line. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா 12th standard political science புக்கில் இருக்குது, அதாவது ஸ்கூல் புக்லேயே இருக்குது. இதில் வந்து ஃபசல் அலி கமிஷன் அப்படிங்கிற டாப்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா இது கொடுத்துருக்காங்க. Linguistic and cultural homogeneity, financial economic administrative consideration, preservation and strengthening the unity and security of the nation. So இதெல்லாம் பார்த்திங்கன்னா நன்மைகளாக நம்ம எழுதிக்கலாம். இது வந்து தமிழ் மீடியம் புக்லேயும் இருக்குது. அடுத்த பேஜில் பார்த்திங்கன்னா சேலஞ்சஸ் அண்ட் நெகோசியேஷன், அதாவது இதில் உள்ள சவால்கள் பற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம நெகட்டிவ் டிஸ்அட்வான்டேஜஸாக எடுத்துக்கலாம், தீமைகளாக டிமெரிட்ஸாக எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மாறிவரும் அரசியல் சூழலில் மாநில கட்சிகளின் செயல்பாடுகள் ஏன் அதிக முக்கியத்துவம் பெறுகின்றன? Why the role of regional parties became more prominent in the changing political conditions. இதுக்கான ஆன்சரும் பார்த்தீங்கன்னா 11th standard political science புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. ரீஜனல் பார்ட்டிஸ், அடுத்து ரோல் ஆஃப் ரீஜனல் பார்ட்டிஸ்னு ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நாம் வந்து இந்த கொஸ்டினுக்கு தகுந்த மாதிரி ஈஸியாக மாற்றிடலாம். தமிழில் வந்து பார்த்திங்கன்னா மண்டல கட்சிகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கொஸ்டினில் வந்து மாநில கட்சிகள்னு இருக்கும். ஸோ கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கணும். மாநில கட்சிகள், மண்டல கட்சிகள் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒன்று தான். இதை வச்சு நம்மளால் ஆன்சர் எழுத முடியும். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து லட்சுமிகாந்த் புக்லேயும் ரோல் ஆஃப் ரீஜனல் பார்ட்டிஸ்னு ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஸோ லட்சுமிகாந்த் புக் படிக்க சொன்னேன், அதில் இல்லையான்னு கேட்டுறக்கூடாது, அதுலேயும் இருக்குது.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உயிரினங்களின் அழிவின் காரணமாக சுற்றுச்சூழல் சமநிலை எவ்வாறு மாறுகிறது விளக்குவோம். How does the ecological balance changes due to extinction of species? Explain. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா 12th standard biology புக்கில் 11th யூனிட்டில் இருக்குது. எக்ஸ்டிங்ஷன் அப்படின்னு கொடுத்து ஸ்பீசிஸ் எக்ஸ்டிங்ஷன் பற்றி ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அதோட டிஸ்அட்வான்டேஜஸ் கொடுத்துருக்காங்க. சுற்றுச்சூழல் எப்படி பாதிக்கப்படுது, அதோட விளைவுகள் என்ன எல்லாம் கொடுத்துருக்காங்க. 3 டைப் கொடுத்துருக்காங்க: natural extinction, mass extinction, anthropogenic extinction. So இதில் வந்து இதனால் என்னென்ன விளைவுகள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். Habitat destruction, over exploitation, urbanisation, industrialisation. இதில் வந்து நிறைய காரணமும் கொடுத்துருக்காங்க, அதோட விளைவுகளும் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நம்ம ஈஸியாக எழுதிடலாம். தமிழில் பார்த்தீங்கன்னா மரபற்று போதல் அப்படின்னு இதில் கொடுத்துருக்குறாங்க. புக்கில் பார்த்தீங்கன்னா மரபற்று போதல்னு இருக்குது. கொஸ்டினில் வந்து உயிரினங்களின் அழிவுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கொஞ்சம் அப்படியே ட்விஸ்டடாக கேட்டிருக்காங்க. கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா ஈஸியாக எழுதிடலாம். சங்கர் அகாடமி புக்கு தான் படிக்க சொன்னேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 158 ஸ்பீசிஸ் எக்ஸ்டிங்ஷன் பற்றி ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. அந்த புக்கிலேருந்து வரலைன்னு கேட்காதீங்க, அதுலேயும் இது இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்நிய செலுத்து நிலையின் கூறுகளை விளக்கவும். State and explain the components of balance of payments. இது வந்து பார்த்திங்கன்னா 12th standard economics புக்லேயே இருக்குது. பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட் அப்படின்னு லெசன் 7ல் வந்து பேலன்ஸ் ஆஃப் பேமெண்ட் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் கொடுத்துருக்காங்க. தமிழில் வந்து அயல் நாட்டு அந்நிய செலவுன்னு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். சாரி, அயல் நாட்டு செலுத்து நிலைன்னு கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து அந்நிய செலுத்து நிலைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு நம்ம ஆன்சர் எழுத முடியும். ஸ்கூல் புக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். இது வந்து ரமேஷ் சிங் புக்லேயும் இதுக்கான ஆன்சர் இருக்குது. ஆனால் வந்து ஸ்கூல் புக்கு படித்தாலே இதை மாதிரி ஆன்சர்லாம் நம்மளால் எழுதிட முடியும். அடுத்து பார்த்திங்கன்னா தமிழ் கலாச்சாரத்தை பற்றி 5 கொஸ்டின் கேட்டு 3 எழுத சொல்லியிருக்காங்க. இந்த 5மே பார்த்திங்கன்னா ஸ்கூல் புக்லேயே இருக்குது. ஆதிச்சநல்லூர் இடுகாடுகள் பற்றி விவரிக்க, describe in detail burial site of Adichanallur. இது வந்து பார்த்திங்கன்னா 11th standard history புக்கில் செகண்ட் யூனிட் இருக்குது. மெகாலித்திக் சைட்ஸ் இன் தமிழ்நாடு ஆதிச்சநல்லூர்னு கொடுத்துருக்காங்க. இதை பற்றி நிறைய டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. இது போக இதில் வந்து ஆதிச்சநல்லூர் பற்றி 9th standard புக்லேயும் இருக்குது. ஸோ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஈஸியாக எழுதியிருக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நடுவுநிலைமை பற்றி திருவள்ளுவரின் கருத்து பற்றி விவரித்து எழுதுக. திருக்குறள் படித்த எல்லாருக்குமே தெரியும். நடுநிலைமை வந்து ஸ்கூல் புக்லேயே இருக்குது. ஸோ நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சி எழுதியிருப்பீங்க. அடுத்து வந்து முல்லைக்கலி பாடல்களில் ஏறு தழுவுதல் செய்திகளை சுட்டிக்காட்டி விளக்குக. இது வந்து பார்த்திங்கன்னா 9th standard புக்கில் இருக்குது. ஏறு தழுவுதல் அப்படிங்கிற ஒரு பாடமே இருக்குது. 9th Tamil book, பொது தமிழ் புக்கில் ஏறு தழுவுதல்ங்கிற பாடத்தில் பார்த்திங்கன்னா ஜல்லிக்கட்டு பற்றி அழகாக கொடுத்துருக்காங்க. எழுந்தது துகள், ஏற்றனர் மார்பு, கவிழ்ந்தன மறுப்பு, கலங்கினர் பலர். இது வந்து முல்லைக்கலியில் கொடுத்துருக்கதா சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து கரெக்டாக இதை எழுதுனா தான் உங்களுக்கு மார்க் கிடைக்கும். தப்பாக எழுதுனீங்கன்னா மார்க் கிடைக்காது. ஸோ எப்படி படிக்கணும்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
இந்த பாடத்தில் வந்து பார்த்திங்கன்னா முல்லைக்கலிலேருந்து இந்த ஒரு பாட்டு தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு பாட்டும் நீங்கள் கரெக்டாக எழுதுனீங்கன்னா ஃபுல் மார்க் கிடைக்குமா இல்லை, கொஞ்சம் மார்க் விழும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் மக்கள் இசை குறித்து விவரிக்க, இது வந்து எத்திக்ஸ் புக்கில் கொடுத்துருக்காங்க இசைக்கலைன்னு, அதுலேருந்து நம்ம எழுதிட முடியும். அது போக பார்த்திங்கன்னா நிதின் சிங்கானியா புக்கில் வந்து ஃபுல் டீட்டெயில் இருக்கும், ரெண்டுலேயுமே இருக்கும். ரெண்டுலேயும் நீங்கள் எதுனாலும் சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா discover the history of Dravidian movement, திராவிட இயக்கத்தின் வரலாறு குறித்து விவரி. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியானது. ஏன்னா 10th standard social புக்கில் 10th யூனிட்டில் பார்த்திங்கன்னா rise of the Dravida movement, அதாவது திராவிட இயக்கத்தின் எழுச்சி அப்படின்னு டேரெக்டாகவே கொடுத்துட்டாங்க. இதில் இருந்தே நீங்கள் ஈஸியாக எழுதிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், டோட்டலாக பார்த்தீங்கன்னா 10 மார்க் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நிறையா கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் கேட்டிருக்காங்க, டேரெக்டாக தான் கேட்டிருக்காங்க. ஸோ 10 மார்க்கை பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஸ்டின்ஸ் தான். இதில் இருக்கிற கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி கொஸ்டின் வந்து நாம் சொன்ன புக்கிலேருந்து தான் வந்திருக்கு, 1 2 தான் வரல. ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே நீங்களாக ஆன்சர் எழுதியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் வந்து 15 மார்க் எங்கேருந்து கேட்டிருக்காங்கிறத பார்ப்போம். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. Thank you.